ஹாய் கைஸ், அனைவருக்கும் wish you Christmas and new year நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கிறிஸ்மஸ் தினத்தன்று ஒரு புதுவிதமான பேச்சு வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. மனிதர் முன்னேற முன்னேற அவனோட மூளையும் வித்தியாசமாக வந்து யோசிக்கிற மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தாவோட அவர் எங்கே இருக்கிறாரு, அவரோட கல்லறை வந்து தோண்டி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கல்லறை வந்து எங்கே உள்ளது, கிறிஸ்துமஸ் தாத்தா உண்மையில் இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிறிஸ்துமஸ் என்றவுடன் முதல்ல வந்து நமக்கு நினைவு வருது கிறிஸ்துமஸ் தாத்தா எனப்படும் சாண்டா கிளாஸ் தான். அடர்ந்து வளர்ந்த வெள்ளைத்தாடி, வெள்ளை பாடன் வைத்த சிவப்பு நிற வெல்வெட்டை நனைந்த ஒரு ஆடை, புன்னகையான அழகான ஒரு சிரிப்பு, இதோடு முதுமையாக வந்து அவர் வந்து பிரதிபலிப்பார். வசீகரமான முகத்தை வந்து குழந்தைகளை வந்து கவர அளவுக்கு வந்து இருப்பார். அவரோட வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரோம் சாம்ராஜ்யத்தில் வந்து பதாரியா பகுதியில் வந்து லைசியா துறைமுகத்தில் வந்து பிறந்தவர் தான் நிக்கோலஸ். இளம் வயதிலே வந்து பாலஸ்தீனத்துக்கு எகிப்துக்கும் பயணம் மேற்கொண்டிருக்காரு. மீண்டும் வந்து லைசியா திரும்பிய நிக்கோலஸ் வந்து கிறிஸ்துவ பிஷப் பதவியை வந்து இவர் வந்து ஏற்றிருக்காரு. ரோம் நகர பேரரசு வந்து டயோக்ளிஸ் காலத்தில் வந்து கிறிஸ்துவர்கள் வந்து எல்லாருமே வந்து வேட்டையாடப்பட்டிருக்காங்க. அந்த வேட்டையாடப்பட்டு எல்லாருமே வந்து சிறையில் போடுறப்போ நிக்கோலஸையும் சேர்த்து வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆனால் காலம் வந்து கொஞ்ச நாள் கழித்து கழித்து போகிற அந்த நேரத்தில் வந்து யார் வந்திருக்காருன்னு பார்த்தோன்னா அங்கே வந்து ஒரு புதுவிதமான ஒரு மன்னர் வந்து வந்திருக்காரு. அந்த மன்னர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா நிக்கோலஸ் அங்கே உள்ள மக்கள் எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. அவர் தான் வந்து கான்ஸ்டான்டின். அவர் ரிலீஸ் பண்ணுறப்போ அப்பேன் பக்கையில் நிக்கோலஸ் வந்து இறந்த சூழ்நிலையில் வந்து அவர் வந்து வெளியில் வந்து இது பண்ணிருக்காங்க. அப்போ எல்லோரும் மக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவரோட நல்ல எண்ணத்தை பார்த்து, அவர் மக்களுக்காண்டி போன எண்ணத்தை பார்த்து அவர் வந்து அடக்கம் செஞ்சுட்டாங்க. மக்கள் அவர் காட்டிய கருணையும் அன்பின் காரணமாகவும் அவரது தயால குணம் காரணமாகவும் அவரது கல்லறை மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டில் மக்கள் வந்து அவரது கல்லறை மிகவும் வந்து பிரபலமாயிருச்சு. மைரா பகுதியில் வந்த இத்தாலிய மாலுமிகள் வந்து நிக்கோலஸின் கல்லறையிலிருந்து அவரது நினைவுப் பொருட்களை வந்து இத்தாலியின் பாரி நகருக்கு வந்து எடுத்து செஞ்சாங்க. அதனாலேயே வந்து ஐரோப்பா முழுவதும் வந்து அவர் புகழ் வந்து பரவ ஆரம்பித்தது. டச்சு யாத்திரைகள் மூலமாக வந்து அமெரிக்காவில் நியூயார்க் நகருக்கு வந்து அவரது புகழ் வந்து அதிகமாக வந்து பரவ ஆரம்பிச்சது. ஜெயண்ட் நிக்கோலஸ் என்ற வார்த்தையை வந்து அவர் டச்சு மொழியில் வந்து சிண்டா கிளாஸ் என்று வந்து பேரை சொல்லிட்டாங்க. பின்னர் வந்து ஆங்கில காலத்தில் வந்து வர்றப்போ ஆங்கில மக்கள் வந்து சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற அழைப்பு வந்து மேலும் மேலும் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. 1822 வந்து கிளைமேட் மூர் என்பவர் வந்து கிறிஸ்துமஸுக்கு முந்தைய இரவு என்ற தலைப்பில் வந்து கட்டுரை வந்து எழுதியிருக்காரு.
அதில் வந்து கிறிஸ்துமஸ் தாத்தாவை பற்றி வர்ணிச்சிருக்காரு. அதுவும் பத்திரிகையும் வெளியாக இருக்கார். மிகவும் வந்து அது பிரபலம் அடைஞ்சு எல்லா விதமும் எல்லா மக்களும் வந்து நல்லா அழகாக வந்து வாங்க ஆரம்பிச்சு இது அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் வந்து நல்லா வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வந்து சாண்டா கிளாஸின் உருவம் ஒரு வேலையாளி மாதிரியே வந்து கொண்டு வரையப்பட்டிருக்காரு. அந்த வேலையாளியின் அழக சிவந்த கன்னங்கள், பழுப்பு நிற தாடி, சிறிய வாய், பெத்த தொப்பை, சிவப்பு நிற அழகிய மேலாடை, பனிக்கால தொப்பி, தோளில் ஒரு மூட்டை, இவையெல்லாம் பார்த்து திரண்ட ஒரு உருவம்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிற சான்டா கிளாஸின் உருவம். புனிதர் நிக்கோலஸ் காலத்தில் வந்து பிஷப்புகள் அணிந்திருந்த சிவப்பு வெள்ளை அங்கேயே வந்து கிறிஸ்துமஸ் தாத்தாவின் உடையாகிவிட்டது. அப்போது முதல் இப்போது வரைக்கும் உலகம் முழுவதும் அன்பின் திருவுருவமாக கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து உலகம் வர்றாருங்கிற சொல்கிறாங்க. இதுதான் வந்து கிறிஸ்துமஸ் தாத்தா உருவான ஒரு வரலாறு. கிறிஸ்துமஸ் தாத்தா யார், அவர் எப்படி உருவானாரு அப்படிங்கிறத நம்ம வந்து சிறப்பாக வந்து பார்த்தோம். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP News subscribe பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.